biggboss மூலமா கலந்துட்டு பிரபலமான Abishek அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமண புகைப்படங்கள் இப்ப இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நடிகர் vijaysethupathi அவர்கள் நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு நேர்காணல தன்னோட தாய் தந்தையை பத்தி ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுவும் தான் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தன்னோட மனைவி தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக radhikaவுக்காக நடிகர் sarathkumar அந்த பிரதட்சணம் பண்ண புகைப்படங்களும் இப்போ வைரல் ஆக இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் எனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல அப்படின்ற மாதிரி biggboss மூலமா பிரபலமான Dhanalakshmi அவர்களோட அம்மா சொல்லிட்டாங்களா? இதெல்லாம் என்ன அப்படின்றத இன்னைக்கான நியூஸ்ல நம்ம பார்க்கலாம். Abishek ஒரு சில வாரங்கள்ல எவிக்ட் செய்யப்பட்ட நிலையில மீண்டும் வைல்ட் கார்ட்ல என்ட்ரியா வந்தாரு. ஆனா அதிக நாள் நீடிக்காம எவிக்ஷன் செய்யப்பட்டாரு. யூடியூப்ல சினிமா விமர்சனம் மூலமா பிரபலமான Abishek சினிமா சம்பந்தப்பட்ட விவாதங்கள்லயும் கலந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரோட விவாதங்கள் பலவும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. அது எல்லாமே Instagramல ட்ரோலும் செய்யப்பட்டது. இந்த நிலையில Abishek கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால தீபா அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சிருக்காரு. ஆனா கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில அவர் மறுபடியும் சுவாதி நாகராஜன் அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த திருமணத்தோட புகைப்படங்கள் தான் இப்போ Instagramல வைரலா இருக்கு. இந்த சுவாதி நாகராஜன் இவங்களும் ரொம்ப நாள் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க அப்படின்னு அவங்களோட Instagram பார்த்தாலே தெரியுது அப்படின்னு தான் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்களோட ஃப்ரெண்ட்ஸான அதுவும் biggboss மூலமா ஃப்ரெண்டான பிரியங்கா நிருப்லாம் ஏன் வரல அப்படின்னு பல கேள்விகளும் எழுந்துட்டு இருக்கு. அண்ட் ஒரு பக்கம் எல்லாரும் Abishek அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா vijaysethupathi அவர்களோட நேர்காணல் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரவலா பேசப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு நேர்காணலையும் தன்னோட அம்மா அப்பாவை பத்தி அவர் சொன்னதுல அதுல இதுல சொல்லியிருக்காரு. தன்னோட அம்மாவுக்கு சொந்த வீடு இருக்கணும், அந்த சொந்த வீட்டுல தனியா வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்ததுதான். அந்த ஆசையை இப்போ இவங்க நிறைவேற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி vijaysethupathi சொல்றாரு. ஏன்னா அப்பா கொஞ்சம் Arrogant ஆன ஆளு, அதாவது அம்மாவை அடிக்க மாட்டாங்க. இருப்பினும் இவங்களுக்குள்ள வாக்குவாதம் சண்டை அப்படின்றது அதிகமா இருக்கும். அப்பா சிவில் இன்ஜினியர் அப்படின்றதுனால ஏதாவது ஒரு இடத்துல சண்டையெல்லாம் இழுத்துட்டு வந்துருவாரு, சட்டையெல்லாம் கிழிஞ்சுடா வீட்டுக்கு வருவாரு. ஆனா 4 பிள்ளைகள்ல எங்க அப்பா எனக்கு கொஞ்சம் நல்ல ஃப்ரெண்ட்லியான ஒரு டைப் தான் அப்படின்னு தன்னோட அப்பா அம்மாவை பத்தி vijaysethupathi அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் எல்லாரோட மனசுலயுமே சின்ன நெகிழ்ச்சியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம தான் ஹீரோ ஆகுறத பார்க்காமயே அப்பா இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு சின்ன வருத்தமும் vijaysethupathi அவர்களுக்கு இருக்கான். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நடிகையும் பிரபல அரசியல்வாதியுமான radhika sarathkumar அவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக நடிகர் sarathkumar அவர்கள், அதாவது radhika அவர்களோட கணவர், தொடர்ந்து பல பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு தான் இருக்காராம். அந்த வகையில இவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கும் அதே மாதிரி ஸ்ரீ பராசக்தி மாரியம்மன் கோயிலுக்கும் சாமி தரிசனம் செஞ்சது மட்டும் இல்லாம மாரியம்மன் கோயிலுக்கு சிறப்பு பூஜையும் செஞ்சு கூடவே அந்த பிரதட்சணமும் பண்ண சில புகைப்படங்கள் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா biggboss மூலமா பிரபலமானவங்க தான் Dhanalakshmi. Dhanalakshmi தன்னோட அம்மா தனக்கு லீகலா நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, எனக்கு அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ற மாதிரி தான் அவங்களோட Instagram பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு என்ன ஆச்சு, இது நாடகமா இல்ல உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.